நான் திருப்பாகடல் கலைந்தேன். மாதவா, திருப்பாகடல் கலைந்தேன். தேவர் கமுதம் தங்கியது. திருப்பாகடல் கலைந்தோம். தேவர் கமுதம் தங்கியது. தேவர் கமுதம் தங்கியது. தேவர் கமுதம் தங்கியது. பெருமாள் சபையை நாடினார் திருமூவர் ஒருவர். பெருமாள் சபையை தேடினார். திருமால் சபையை நாடினார் திருமூவர் ஒருவர். பெருமாள் சபையை தேடினார். பரமத்தை இரணியனை நரசிம்ம உருவமாகி.
ஏய், உதைப்பா அப்படியே.
பரமத்தை இரணியனை நரசிம்ம உருவமாகி. பரமத்தை இரணியனை நரசிம்ம உருவமாகி. நரசிம்ம உருவமாகி. வல்லவனவனே அவனை கொஞ்சிடலாம். கொஞ்சிடலானே.
ஆமா சாமி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
திருப்பதி மலை வாழும், திருப்பதி மலை வாழும் வெங்குடேசா, மகள் மலை நாளும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா வெங்குடேசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மலை நாளும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும். அன்பெனும் மகள் விளக்கை அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வந்தேன், ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வந்தேன். அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வந்தேன், ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வந்தேன். அன்பெனும் மகள் விளக்கை நாராயணா, அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வந்தேன், ஆசை என்னோ நெய்யை ஊற்றி வந்தேன்.
திருப்பதிக்கு போறான்டா. ஏழுமலையானே ஏழுமலையானே.
ஐயா திருப்பதி மலையானே நாராயணா கோவிந்தா.
அட புண்டாந்தன்னா ராமா, புண்டாந்தன்னா ராமா.
ஐயா பிண்டகி வரதா கோவிந்தமே.
அட பீச்சன்னா வாயா, பீச்சன்னா வாயா.
ஐயா பீதாம்பரவாயா கோயிந்தியா கோயிந்தியா.
கோயந்தா இல்ல மச்சிஞ்சு வருவா. அட செருப்பாடி மலையானே, செருப்பாடி மலையானே.
கண்ணாடி ஐயா திருப்பதி மலையானே ஏ கோயிந்தா கோயிந்தா.
திருப்பதி மலையோனே.
கோயிந்தா பொட்டைந்தா சாணிக்கு மல்ல வர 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 சாணிக்கு மல்ல வர்றா.
டேய் பூரா மணலும்
திருவேங்கிடும் மாமலை தெய்வமே எந்த ஜென்ம வினை தீரா. ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அடிய நன்னைக்காரா சுவாமி, அடிய நன்னைக்காரா. ஐயன் திருவேங்கிட மாமல தெய்வமே எந்த ஜென்ம வினை தீரா.
ஹரிகோவிந்த நாராயணா
மாமலை தெய்வமே
உண்மை உண்மை.
எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா இந்த அடியாரை அழைக்காரா சுவாமி அடியாரை காரா வேங்கிட மாமலை தெய்வமே எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா இந்த அடியனை காரா இந்த அடியனை காரா ஜென்மசாபல்ல விண்ணப்படம் போக்கிடுவான்.
ஐயா
கோவிந்தா எந்த ஜென்ம சாபல்ல விண்ணப்படம் போக்கிடுவான். உந்த திருவேங்கிட மலதினில் ஒரு வாதி தரிசித்த எந்த ஜென்ம வினை தீரா
மாதவா, டேய்,
வா சாமி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீடூழி காலம்.
ஆமா.
இப்ப என் பேரிட்டு கூப்பிட்டியே,
ஆமா, சாணிக்கு மல்ல வர்றா, சாணிக்கு மல்ல வர்றா.
எத்தனையோ பேர் இருக்கு இல்லையா?
ஆமா. ஆமாங்க.
பகவானுடைய பெயர் 108 திருநாமம், 1008 திருநாமம், 108 நாமதேயம் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆமா. ஆமா. ஆ
108 பெயர் பகவானுக்கு. யாதவா, மாதவா, கோவிந்தா, கோபாலா,
ஆமா. ஆ
பெண்டறிக்கு வருதுடா, இப்படி பெருத்த ஒரு கூச்சலிட்டு எவ்வளோ பேரிட்டு அழைத்தும் எனக்கு அந்த பேரெல்லாம் என்னுடைய செவிலே
ஆமா. ஆ ஆமா. யார் சொல்றா?
கேட்கலையாண்டா அவருக்கு?
அவருக்கோ ஆமா.
லாஸ்ட்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க,
அதாவது கடைசியா
ஆ
ஜானகி மணல வர்றான்.
ஜானகி மணல வாடுறா.
ஜானகி மல்ல வாரா வாரா வாரா.
அது எப்படி தெரியுமா இருந்து அவர் காதுக்கு எப்படி தெரியுமா இருந்து
அது அது என்னுடைய செவிலே, பகவானுடைய செவிலே
ஆ
எப்படி கேட்டுச்சு?
துச்சதனன் துயில் உரியும் போது பாஞ்சாலி அளித்த குரல் வண்டு ஓசை போல எப்படி ரிங்காரம் பாடுகிறதோ அதே போல பகவானுடைய காதில் செவிலே உரைத்ததை போல நீ சொல்லும்படியான வார்த்தை கடைசியா ஒரு பேரிட்டால் அந்த அது மட்டும் தேன்மாரி சர்க்கரை பந்தலிலே
ஆமா. ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ
சர்க்கரை பந்தலிலே தேன்மழை பொழிதால் எப்படி இருக்குமோ?
உங்க ஊர்ல பந்தலிட்டா எதெல்லாம் போடுங்கப்பா?
ஆ போச்சு போடுவான்.
கீத்தால இல்லையா?
ஆமா.
அதே தேனால் பந்தலிட்டால், சர்க்கரையால் பந்தலிட்டால் எவ்வளவு சுவை தரும்?
ஆ ஆமா. ஆ நல்லா இனிப்பாக இருக்கும்.
அந்த சர்க்கரை பந்தலிலே தேன் மாறி பொழுதால், தேனே மழையா பொழிஞ்சதுன்னா அது எவ்வளவு இனிப்பு தரும்?
ஆமா. ஆ அதோட இனிப்பா இருக்கும்.
அதை விட அதிகமா இருந்தது. நீ இப்ப கடைசியா சொல்லி சொல்லு.
என்ன சொல்றான்?
உண்மை. இன்னும் ஒரு முறை தாய் கம்மியாக்கி அதை அத்தனையும் விடுத்து இப்படி சொல்லி கடைசியா என்ன
அட பீத்தின வாயா. ஆமா. ஆ
சைலண்ட்.
ஜானகி மணல வர்றா
ஆமா.
மண்டி இட்டு
மண்டி இட்டு இரு கரத்தையும் தூக்கி
ஆ ஆ
கண்ணை மூடு.
இரு நேத்திரத்தையும் கண்ணையும் மூடி மண்டியிட்டு மண்டியில முட்டி போட்டு ஆகாயத்தை பார்த்து இந்த முட்டி முண்டி மகளில் கம்மியாக்கி இந்த ரெண்டு முட்டியும் போடணும்.
ஆமா. ஆமா. முட்டி பார்க்கலாம்.
ஏ தம்பி பாலு, இங்க நடுவில் நின்று முட்டி போட்டு உன் இரு கரத்தை நீட்டி
ஆ ஆமா. ஆ ஆ
நீட்டி
உன் இரு கங்கரத்தை கசமன்னால்
எப்பா
பாடி வந்து
பகவான் நன்றாக காட்சி தருவார் அவனுக்கு.
ஏன் நோட்டை கொடுக்க மாட்டாரா?
டேய், இப்ப எப்படியா இருக்கிற?
காட்சி கொடுப்பாரு.
எப்படி இருக்கிற?
ரொம்ப பரமையால பாவம் பாவம்.
பரம ஏழையா இருக்கிற.
பாரத்தோட பசங்க பூரா புட்டு புட்டு
எல்லாம்
டேய் பாலு, நீ இத சொன்ன உடனே படிப்படியா மெத்த மேல மெத்த, மாடி
ஆ ஆ ஆ
மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, அதுக்கு மேல பாத்ரூம்.
மேல மாடி.
ஆ
மாடி மேல மாடி, மாடி மேல மாடி, அதுக்கு மேல பாத்ரூம்.
ஆமாங்க, உக்காந்ததான் லத்த லத்த கீழே வந்து உய்யும்.
அந்த ஒரே ஒரு பேரை மட்டும் 108 பேர்ல
சொல்றா சொல்றா
ஆமா.
அதை ஒன்னை மட்டும் இன்னும் இன்னும் ஒரு முறை இந்த பாமர மக்கள் அத்தனை பேரையும் தெரிய ஜானகி மணல வர்றா அப்படின்னு சொன்னி அதை மட்டும் ஒரு முறை சொன்னா போதும்.
ஜானகி மணல வாடுறான்னு ஒரு வாட்டி சொல்லு.
சொல்றா சொல்றா.
சொல்லப்பா.
சாணிக்கு மண்ணில் வர்றா, சாணிக்கு மண்ணில் வர்றான்.
டேய் எப்படியா பண்ண?
எங்களுக்கா சொல்றேன்?
திரும்ப
திரும்பினா அப்படி காலகட்ட மக்கள் சொல்றான் உங்களுக்கு.
அப்படி பாரு, அவட்ட போய் சொல்லாத. இரு கரத்து மேலே தூக்கு, இரு கண்ணையும் இரிக்க முடிக்க. இன்னும் மண்டி மண்டி கிட்ட போ.
டேய் எப்படியா இப்படி நின்றா?
டேய் காலை காலை கால் கிட்ட விட.
ஜானகி
ஆ
ஜானகி மணல வாரான்னு
சொல்ல தெரியாது தேவடியா.
அது எங்க இருந்து சொல்ல தெரியும்?
யார் தேவடியா? யாரு தேவடியா?
எட்டி அப்படி தலைமையில ஒதிப்போம் போட்டனா
எட்டியா
என்ன சட்டி போடுக்குது?
எட்டி தலைமையில ஒதிப்பேன். சொல்றா
சாணிக்கு மண்ணில் வர்றா, சாணிக்கு மண்ணில் வர்றா.
இங்க யாருக்கா கேட்டு இப்போ உங்களுக்கு கேட்டு அந்த கோவில வருகிறாங்க பாரு.
ஏ வேறுபடுத்து நான் பாடு. நீ சொல்றது அந்த கடைசி டீ கடை நாடு உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்க காதுல ஊடுறாங்க தம்பி.
கடைசிட்டி கடை பொரியமா நிறுத்தி ஜானகி மணல வாடுறா.
நல்லா வேற இடத்த பண்ணி இடம் கத்துறான் ஒருத்தன்.
இங்க கத்துறா பக்கத்துல இறையூர் கேட்கணும்.
ஆ அப்படியா?
ஆமா,
ஜானகி மணல வாரான்னு
மைக் வச்சு காட்டான்.
இருக்கிற மைக்கு இருக்கிற மைக்கு போறோம்.
பாடுறா, தாத்தா விட்டுனா பாடுறா.
இந்த உலகமே தெரியாது. டேய், நல்ல வேகமா கூச்சலிட்டு
வரலையே,
ரெண்டு கண்ணு எங்கிருந்து வரும் பின்ன? ரெண்டு கண்ணு கட்டியா முடியும்.
கெட்டு போய் விட்டது.
பாலு பாலு, உனக்கு அந்த குரல் வரணும்னா காலையில 200 ரூபாய் தரேன்.
வரணும்னா ஆமா,
பாட்டில் இல்லை இறைவில் விற்கிது, வாங்கி மடக்கு மடக்குன்னு குடுறா தம்பி.
அது கணக்கில்லாத காசு.
அப்படியே சும்மா டான் டான் டான்னு வந்த குரல்.
அப்படியே அம்மா
ஆமா
இன்னும் கூட 200 தரேன்.
முன்ன நீ சாப்பிட்டு பார்த்து அப்படி எங்க
நாங்க ஒரு 5 பேரும் ஆளுக்கு ஒரு 200 ரூபாய் தரோம்.
குரல குடுறா வேகமா.
நான் ஒரு 200 தரேன்.
ஜானகி மணல்.
நல்ல வேகமா,
வருதா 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 வருது வருது. எங்க வருது? இங்க வருது. சீ சொல்றேன்.
சாணிங்க மல்ல வரா, சாணிங்க மல்ல வரா.
நல்ல நல்ல வேகமா வேகமா வேகமா.
ஏ பாலு பாலு பாலு.
ஆடு துள்ளுதுடா டேய்.
என்ன பாலு? ஜெயபால்
எங்கேயோ உட்காந்து இங்க வந்துட்டு
பாலு,
ஜானகி மண் வாரி எங்க போட்டா?
ஜானகி மணல் வாரி எங்கடா போனா?
ஜானகி மகளூர் எங்கடா போட்டாரு?
வெங்காயத்தில் போட்ட வாயில் தாண்டா போட்டான்.
அதுல போட்டாரு.
யாரா கூத்து வச்சாங்க?
ஏன் ஏன் ஊருக்காரவங்க?
ஊர் பெருமை சொல்றேன்டா, ஊர் பெருமை சொல்றா.
ஊரார கூத்து வைக்கிறது மாதிரி வேற.
ஏன் ஏய் மாமலா இருந்தாதான் ஆடுவாங்களா?
ஏண்டா ஏன் என்ன காரணம்? ஏன் என்ன
போதோட வந்து எந்த வயசு
எந்த ஜமாகார் வந்தாலும் இந்த அம்மன் எதிர்க்குதான் நாடகம்.
இங்கதான் இல்லடா, இங்கதான் ஆடுவாங்களா?
போதோட எந்த வயசான கேள்வி மூத்திரம் விட்டு வச்சு உப்பு கைக்குது வேற.
அது எப்படி அவனுக்கு தெரியும்? அது எப்படி தெரியும்?
வயசான
வயசான கேள்வி மூத்திரம் விட்டா நல்லா உப்பு கைக்கும்,
ஆஹா, வயசான கேள்வி முதலம் என்ன உப்பு கைக்கும்.
உப்பு கைக்கும்,
அப்புறம் கொமரி
பொம்மரி முதிரை பெஞ்சா
அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? இருக்கும்.
இங்க வா. அரியும் சிவன் ஒண்ணு.
ஐயோ சாமி,
ஐயா சாமி இல்ல கம்யூனிட்டி நானு கோவிந்த சுவாமி.
ஏய் அவர் சொல்ற அரிய ஜீவனம் ஒண்ணு.
அரியும் சிவன் ஒண்ணு மண்ணு.
அறியாத வயல பூரா மண்ணு போட்டு ஐயா சாமியா.
மாதிரி
சரி, உனக்கு மட்டும்தான் போட்டாளா ஜானகி மண்ணை வாயில? உன் குடும்பத்துல யாருக்காவது போட்டாளான்னு கேட்டுப்பாரு.
நான் சொல்றேன் ஏரியா பொண்டாட்டி கேட்கிறேன்.
உன் குடும்பத்தை போய் கேட்டுப்பாரு. போய் கேட்டு வா, கேட்டு வா.
சாமி சாமி,
ஏண்டா
ஏன் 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 தான் சொல்லிட்டா ஆஞ்சாடு இருந்து மூச்சு கிடக்குறாங்க.
சொல்லுடா, சாண்டா கொடுத்துற
இப்பதான் மாமான்னு கூப்பிடுறான்.
ஆமா ஆமா, மாமான்னு கூப்பிடுறான் ஒண்ணு.
ஏண்டியா
சொல்ற போட்டேனா?
இப்பதான் சாப்பிட்றியா மாமான்றான்.
இந்த பக்கம் திரும்ப சேரனை பார்த்து சொல்லாதா.
வாயில இருக்குது,
அது ஏன் மாமாக்குது? என்ன மாமாக்குது?
வாயில மண்ணுக்குது அடியா.
மண்ணுக்கு தானே கேக்குறியா?
ம்
அது ஏன் மாமா கேக்குற?
ஐயோ சாமி, வாயில மண்ணுக்குதான்.
என்ன உன் பொண்டாட்டி வாயிலையும் மண்ணு.
இறையா மாமன்
உன் பிள்ளை, உன் பிள்ளை, உன் பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு.
அம்மா முளை
பையா. அம்மா மகளே.
அது நீயே வச்சா ஏறி வச்சா சொல்லலாம். அந்த
மாமனை இப்ப என்னன்னு கூப்பிடுறான்
அம்மா
ஓப்பா
உமா அப்பா தான் ஓப்பா.
ஏம்மா செல்லா
ஓ தாடி
தாடியில மீச
தாடி தாடி.
ஏம்மா முதலியா
ஐயோ, எங்க அப்பா வந்துக்கிறாங்க, தண்ணி போனா ஏன் ஏன் ஏறி ஏறி மேல போறீங்க?
ஆறுவோட கம்மிடி இந்த நேரத்தில் எவனே போட்டு போய்ப்பான். ஏம்மா ஏம்மா
கம்முனு. ஐயோ, எங்க அப்பா இப்பதான் உள்ள வரான், மதியானம் சாப்பாட்டுக்கு உள்ள வருவான், மருந்து வாங்கி கொடுத்து சாவடிச்சிடலாம். கம்முனு
ஏம்மா செல்லம் அம்மா உன் வாயில மண்ணா வாங்கிட்டு
டாடி. அப்பா மேல இருந்து அடி வரைக்கும் துத்துனுக்குதுப்பா.
அப்ப என்ன பண்ற?
ஆ ஆ அப்பா, அவர் குச்சி கசம்பா, உன் குச்சி தாப்பா, உன் மேல குச்சி வேணும்பா.
கொத்தலக்கார குச்சி வாங்கி நல்லா குத்தி எடுமா. ஆ ஆ குச்சியா? ஏன் குச்சியா?
ஆ.
ஐயோ ஏன் குச்சி அம்மாவுக்கு. நாராயணா, எல்லாரும் வாயில மண்ணு போட்டு இது நியாயமா?
என்னப்பா
உனக்கு நீதியா? இது நல்லதா கெட்டதா?
எவ்வளோ அழகா ஜனகனுடைய வில்லை ஒடித்து ராம இந்த ராம அவதாரம் ஏழாவது அவதாரம் ராமனாக பிறந்து
ஆமா. ஆ ஆ
ஆ ஆ ஆ
இந்த ராம அவதாரத்திலே ஜானகியை மணக்க ஜனகனுடைய வில்லை ஒடிக்கும் போது இடத்தான் பார்த்தாங்களா, வில்லை ஒடிச்சது யாரும் பார்க்கல இல்லையா?
ஆ அது சரி. ஆமா.
அப்பேற்பட்ட இந்த கையால் ஒரு மகிமை, காலால் ஒரு மகிமை.
ஆ ஆ மகிமை.
ஆமா, கல்லே பெண்ணா செய்த
ஆ
இந்த காட்டிலே ராமனாக பிறந்து ஒரு கல்லே பெண்ணா செய்தாரேமா, அது ஒரு மகிமை இல்லையா?
பிறந்து ஆ ஆமா. ஆ
வில்லை எடுத்ததை கண்டார், ஒடித்ததை யாரும் பார்க்கலையா?
ஆ
அப்பேற்பட்ட ஜனகனுடைய வில்லை ஒடித்து ஜாய் ஜானகியை மணந்தேனே ராம அவதாரத்திலே எப்பேற்பட்ட அழகான பேரு, என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவள், அந்த பேரை போய் ஜானகி மணல வாடுறான்னா
ஆ ஆ ஆ ஆ
அது ஜானகி மணாலா என்று நாமதேயத்திற்கு
ஜானகி மணவாளா,
ஆ
அது ஜானகி மணல வராங்களா?
ஜானகி மணவாளா அப்படின்ற பேரை ஜானகி போய் மண்ண வாடுறான்னா உன் குடும்பத்தை மட்டுமா போடுவா?
ஆ ஆ மன்னவரன்னா கேவலம் பண்றாங்க. அதானே கேவலம் பண்றாங்க.
எப்பா?